இப்போ வேட்டையனுடைய படப்பிடிப்பு சமீபத்தில் தான் சூப்பர் ஸ்டாருக்கான போர்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அறிவிச்சாங்க. அதில் நிறைய ரசிகர்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரேக்கில் அப்பப்போ நிறைய பேர் சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் வந்து ஃபேன்ஸ் எடுத்துக்கிட்டதே சோஷியல் மீடியாவில் இருக்குது, வைரலாக பரவிட்டே இருக்குது, இன்னும் அதிகமாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு ஃபேன் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ நமக்கு பார்க்கும்போதே ரொம்ப பயங்கர நெகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது ஒரு வீல் சேரில் உட்காந்துருக்காரு, ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு மாலை ஒன்று போடுறாரு. அந்த மாலை போட்டு ரஜினிகாந்த் அவர்களுடைய காலை தொட்டு அப்படியே கும்பிடுறாரு. உடனே ரஜினிகாந்த் அவர்கள் அவரை பார்க்குறாரு. பொதுவாக சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய ரசிகர்களை வந்து பயங்கரமாக ரசிக்கக்கூடிய ஒருத்தர். அவங்கள வந்து ரொம்ப அக்கறையோடு அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்துக்கும் போது அவங்க கன்னத்தை வருடி கொடுக்குறதா இருக்கட்டும், தோளில் கை போட்டுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ரஜினிகாந்த் அவர்கள் எப்போவுமே பண்ணுவாங்க. இந்த ரசிகருடைய அன்பில் உண்மையாகவே ரஜினிகாந்த் அவர்கள் நெகிழ்ந்து போய் என்ன பண்ணார் அப்படின்னா, தனக்கு அவர் போட்ட மாலையை எடுத்து அப்படியே அந்த ரசிகருடைய கழுத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் போட்டு விட்டு அழகு பார்த்தாரு. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பண்ண உடனே அவருடைய முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம், அந்த ஒரு சிரிப்பு, நிச்சயமாக அந்த சிரிப்புக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது சொல்கிறதுக்கு. அந்த ரசிகருடைய சிரிப்புக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி அவருக்கு. உண்மையாகவே அவருடைய பல ஆண்டு கனவு இது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த அளவுக்கு ரொம்ப எமோஷனலோட சூப்பர் ஸ்டாரோட பாண்டிங் ஆகி இந்த ஃபோட்டோவுக்கு வந்து அவர் போஸ்ட் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது பார்க்கும்போதே. நீங்களும் அதை பார்க்கும்போது அதை கண்டிப்பாக உணர்ந்துருப்பீங்க. நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் மேலே பலர் வைத்திருக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறது எதையுமே எதிர்பார்க்கக்கூடிய அன்பு கிடையாது. பொதுவாக சில பேர் மேலே நம்ம அன்பு அன்பு வச்சா இந்த மேலே நமக்கு அன்பாக இருந்தால் இது மூலமாக நமக்கு ஒன்று கிடைக்குங்கிற மாதிரி பிரதிபலன் பார்த்து அன்பு வைக்கக்கூடிய உலகத்தில் எந்த பிரதிபலனுமே எதிர்பாராமல் ஒரு உண்மையான அன்பு அப்படின்னா சூப்பர் ஸ்டார் மேலே ரசிகர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு அன்பு தான். அதுக்கு இந்த ரசிகருடைய அன்பு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் தான் சொல்லணும். இப்போது வேட்டையனில் வந்து சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ் முடிஞ்சாச்சு. கூலி படத்தினுடைய முதல் கட்ட படப்பிடிப்பு ஜூன் ஆறாம் தேதி சென்னையில் துவங்குது அப்படிங்கிற தகவல் இப்போது வெளியாக இருக்குது. நிச்சயமாக இப்போது கூலியுடைய ஷூட்டிங் அந்த அப்படிங்கிறது வந்து வேகமாக ஜெட் ஸ்பீடில் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்தடுத்து கூலியுடைய அப்டேட்டும் வரப்போகுது சன் பிக்சர்ஸ்லேருந்து, யார் யார் காஸ்ட் அண்ட் குரூ அப்படிங்கிறத பற்றிலாம். அதுமாதிரி கூலி படத்தில் நிறையா ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கான ஸ்கோப் முக்கியத்துவம் மிகப்பெரிய அளவில் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக கூலி வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படமாக இருக்குங்கிற சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேட்டையன் அது வந்து அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வெளிவருது. அதுவுமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படமாக இருப்பதற்கான விஷயங்களை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த படக்குழுவும். அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய லுக்ஸு எல்லாமே பயங்கர அட்டகாசமாக இருக்குது. அதனால் அது பற்றின அப்டேட்டும் லைகா ப்ரொடக்ஷன் சினிமா அடிக்கடி கொடுக்க போகிறாங்க. அதனால் ட ரசிகர்களுக்கு இப்போ டபுள் தமாக்கா, ரெண்டு விருந்து, ரெண்டையும் நம்ம சுவைப்பதற்கு தயாராகும். எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையன் மேலே, கூலி மேலே அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.